Vegetable salad. நம்ம சேனல் easy dress and சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம சாலட் பார்க்குறோம். இது வந்து இதற்கு தேவையானது கேரட் ஒரு நாலு, பீட்ரூட் நாலு, உருளைக்கிழங்கு நாலு, பீன்ஸ் ஒரு இருபது. இது எல்லாம் நீல வாக்கில் கட் கட் பண்ணிக்கிங்க. அதை குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சுடுங்க. ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இதேமாரி கொஞ்சம் நல்லா வெட்டுற பதத்துக்கு இருக்கணும். அதை கொஞ்சம் ஆறுனதும் இதேமாரி கொஞ்சம் ஓரளவுக்கு வெ வெட்டி வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கிங்க. வெங்காயம் உப்பு போட்டு அலசி அதை வச்சுட்டு கழுவிடுங்க. சுத்தமாக கழுவிட்டு வச்சுக்கோங்க. ஈரம் இல்லாமல் புழிஞ்சு வச்சுக்கோங்க. அதை எல்லாத்தையும் ஒரு அகலமான பவுலில் போட்டு அதோட கொத்தமல்லி தழை மண் இல்லாமல் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சு அதில் நறுக்கி போட்டுடுங்க. இதோட ஒரு ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு வினிகர், ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம எப்போதும் சமைக்கிற Gold Winner oil, olive oil இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. கோல்டு வின்னரும் ஊற்றிக்கலாம். அதையும் போட்டுக்கிட்டு உடையாமல் வெஜிடேபிள் உடையாமல் நல்லா பாருங்க. உப்பு வந்து நம்ம வேக வேகும்போது போட்டிருக்கோம், பத்தலைன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு உடையாமல் நல்லா கிளறுங்க. காய்கறி வந்து உடஞ்சிட்டு வெந்ததுனால உடஞ்சி.
Vegetable salad ready. இது மட்டன் குருமா, சிக்கன் குருமா அந்த சாப்பாட்டுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.